வணக்கம் மக்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ், ஓகேங்களா? எதை பற்றி அப்படின்னா, நம்ம எப்படி ஜெபிக்கணும், நம்மளுடைய ஜெபத்தை வந்து நம்மளுடைய தேவன் எப்படி கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து எங்களுக்கு நைட் ப்ரேயர் நடந்தது. இல்லை பாஸ்டர் எங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அதை உங்களுக்கு நானும் சொல்கிறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து வந்து ஜெபம் பண்ணுறது. ரெண்டாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தோடு ஜெபம் பண்ணணும். தேர்டு வந்து வேண்டுதலோடு ஜெபிக்கணும். ஃபோர்த் வந்து மன்றாடி ஜெபிக்கிறது. ஃபிஃப்த்து வந்து சோத்திர பலிகள். ஃபஸ்ட் வந்து ஜெப ஆவி. ஜெப அப்படின்னா நம்ம ஆண்டவரோடு பேசுகிறது, நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உரையாடல். யாரும் நம்ம சுற்றி இருக்கக்கூடாது, தனியால் இருந்து அறையை பூட்டி தனியாக உட்காந்து ஆண்டவரோடு ஜெபிக்கிற பேசுகிறதுக்கு பேர் தான் ஜெப ஆவி. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பம். ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம விண்ணப்பம் செய்கிறது, பெட்டிஷன் கொடுக்கறது, நமக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் எழுதி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணுறது தான் விண்ணப்பத்தின் ஆவி. தேர்ட் வந்து வேண்டுதலின் ஆவி. வேண்டுதல் எப்படி வேண்டணும்? எனக்கு வந்து வேலை கொடுங்க கர்த்தாவே, எனக்கு வேலை கொடுங்க, நான் ஃபஸ்ட்டு வர்ற சேலரி உங்களுக்கு சபைக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு வேண்டுதல் செய்து ஜெபிக்கணும். அடுத்த பாயிண்ட்டு மன்றாடி ஜெபிக்கிறது. மன்றாட்டு ஜெபம் என்பது எனக்கு என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் விட மாட்டேன் அப்படின்ட்டு, நமக்கு என்ன தேவையோ அது கிடைக்கிற வரைக்கும் விடாமல் மன்றாடி ஜெபிக்கிறது தான் மன்றாட்டு ஜெபம். ஃபிஃப்த்து வந்து ஸ்தோத்திர பலிகள், நன்றி சொலு செலுத்துவது. ஸ்தோத்திர பலிகள்னால் நமக்கு கிடைத்த நன்மைகளுக்காக கர்த்தரிடத்தில் நன்றி செலுத்துவது. இந்த மாதிரி ஐந்து விதமான ஜெபங்கள் இருக்கிறது, ஓகேங்களா? இந்த மாதிரி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தை பார், ஓகேங்களா? ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்பது பார்த்தீங்கன்னா, அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்வார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி. என்ன சொல்லியிருக்கு பாருங்க. நம்ம கூப்பிடும்பொழுது கத் கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நம்ம சத்தமிடும்பொழுது இதோ நான் இருக்கிறேன் மகளே அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு பை பைபிளில் வந்து ஆதாரத்தோடு இருக்கிறது. இந்த மாதிரி நம்மளுக்கு நாம் ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய ஜெபத்துக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். அடுத்து ஐந்து வகையான ஜெபம்: தனி ஜெபம், குடும்ப ஜெபம், உபவாச ஜெபம், இரவு ஜெபம், கூட்டு ஜெபம், ஓகேங்களா? இந்த மாதிரி ஐந்து விதமான ஜெபங்கள் நம்ம பண்ண. ஃபஸ்ட்டு எப்படி ஜெபிக்கணும், அப்புறம் ஜெபத்தின் வகைகள், ஓகேங்களா? மக்களே, நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது இந்த மாதிரி இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோடு ஆண்டவர் பேசுவார், ஓகேங்களா?
அடுத்து மத்தேயு ஆறாம் அதிகாரம், மத்தேயு ஆறு ஆறு பார்த்தீங்கன்னா, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். இப்படி நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது தனியாக ரூமை பூட்டி கர்த்தரோடு நம்ம என்ன செய்யணும்? உரையாடும். உரையாடும் பொழுது நமக்கு நம்மளுடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் உடனே பதில் கொடுப்பார். ஓகே, thank you மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.